நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அமைதியான வீடு அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அற்புத வேதமான அல் குரானில சூரா நஹ்ல் திருக்குரானில் இருக்கக்கூடிய 16வது சூறாவில் உள்ள 80வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு ஜஅலலக்கும் மிம் புயூத்திக்கும் சக்கனா. அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் உங்களுக்கு உங்கள் இல்லங்களை உங்கள் வீடுகளை அமைதி தலமாக ஏற்படுத்தியுள்ளான் என்று அல்லாஹ் குரானில் சொல்லி காட்டுகிறான். அப்போ நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய வீடுகளை அல்லாஹு தாலா, அது வாடகை வீட்டோ சொந்த வீடோ, நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய வீடுகள் வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அந்த வீட்டை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அமைதி தரக்கூடிய ஒரு அமைதி தலமாக, அமைதியான ஒரு இல்லமாக, அமைதி தலமாக அல்லாஹ் நம்முடைய வீடுகளை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். அப்போ அந்த அமைதியான வீடு என்று சொன்னால் அல்லாஹ் மூமின்களுடைய இல்லங்களை மூமின்களுக்கு அமைதியாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால், நாம் வசிக்கிற நம்முடைய வீடுகளில் அல்லாஹுவின் திருநாமம் உச்சரிக்கப்பட வேண்டும், அல்லாஹுவை போற்றி புகழ வேண்டும், அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும், தஸ்பீஹு செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதப்பட வேண்டும். அதே போன்று சுன்னத்தான நஃபிலான உபரியான தொழுகைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றக்கூடிய வணக்க வழிபாடுகளில் திக்ரு செய்வது, குர்ஆன் ஓதுவது, அதே போன்று சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை நிறைவேற்றுவது, இது போன்ற காரியங்களை நம்முடைய வீடுகளிலே நாம் நிறைவேற்றும் பொழுது அது பரக்கத்து நிறைந்த ஒரு வீடாக, பாக்கியம் பொருந்திய ஒரு வீடாக இருக்கிறது. அதாவது கீழிருந்து நாம் ஆகாயத்தை பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் நிலத்திலிருந்து ஆகாயத்தை பார்க்கும் பொழுது ஆகாயத்தில் இரவு நேரத்தில் எப்படி அந்த நட்சத்திரங்கள் ஜொலிக்கிறதோ, அதாவது இரவு நேரத்தில் நீங்கள் நிலத்தில் நின்று கொண்டு ஆகாயத்தை பார்த்தால், வானத்தை பார்த்தால் அந்த வானம் எப்படி நட்சத்திரங்களால் மின்னுகிறதோ அதே போன்று வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குகளுக்கு எந்த வீட்டில் தொழுகை நடத்தப்படுகிறதோ அந்த வீடுகள் நட்சத்திரங்களை போன்று மின்னிக் கொண்டிருக்கும். அந்த வீடுகளுக்கு அல்லாஹ் பிரகாசத்தை ஏற்படுத்துகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் நம்முடைய வீடுகளிலே தொழுகையை நிறைவேற்றும் போது அந்த வீடு மலக்குகளுக்கு அல்லாஹ் பிரகாசம் உள்ளதாக ஆக்கி வைக்கிறான். எப்படி கீழிருந்து நாம் வானத்தை இரவு நேரத்திலே பார்த்தால் அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கொண்டு அல்லாஹ் நட்சத்திரங்களை வானத்தில் பிரகாசமாக ஆக்கி வைத்திருப்பது போன்று, பூமியில் தொழக்கூடிய மூமின்களின் வீட்டை வானத்தில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் பிரகாசமாக ஒளியாக ஆக்கியிருக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்களுடைய வீடுகளை தொழுகை நடைபெறாத மண்ணறைகளாக, அதாவது உங்களுடைய வீடுகளை கபூர்களாக ஆக்கி விடாதீர்கள் என்றும் அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள். அப்ப கபூர்ஸ்தான் என்ற அந்த மண்ணறையில்தான் தொழுகை நடைபெறாது. நாம் நம்முடைய வீடுகளில தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், திக்ருகள் செய்ய வேண்டும், குர்ஆன் கண்டிப்பாக ஓத வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நினைவு கூறப்பட்டு, அதாவது அல்லாஹுவை நினைவு கூர்ந்து போற்றப்படும் இல்லத்தின் நிலை உயிர் உள்ளவர்களின் நிலைக்கும், அல்லாஹுவை நினைவு கூர்ந்து போற்றப்படாத இல்லத்தின் நிலை உயிரற்றவனின் நிலைக்கும் ஒத்திருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள். அதாவது எந்த வீட்டில் மக்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார்களோ, அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார்களோ, எந்த வீட்டில் மக்கள் அல்லாஹ்வை போற்றி புகழுகிறார்களோ அந்த வீடு உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனின் நிலைக்கும், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யாத, அல்லாஹ்வை திக்ரு செய்யாத வீடுகள் இருக்கிறதே, அந்த வீடுகள் உயிரில்லாத மையத்தின் நிலைக்கும் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு அழகான உதாரணம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய தஸ்பீஹ் செய்து அல்லாஹ்வை தொழுது அல்லாஹ்வுடைய வேதமான அல் குர்ஆனை ஓதி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வீடு உயிர் உள்ள மனிதனின், அதாவது உயிர் உள்ள மனிதர்களின் நிலைக்கும், அல்லாஹ்வை நினைவு கூறாத வீடுகள் இருக்கிறதே அது உயிர் இல்லாத மனிதர்களின் நிலைக்கும் உயிரற்ற மனித நிலைக்கும் ஒத்திருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள். இந்த செய்தி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸாக இருக்கிறது. இன்னும் அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள், எந்த வீட்டில் சூரா பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு ஷைத்தான் வரமாட்டான் என்று அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள். அப்ப நாம் நம்முடைய வீடுகளிலே அல் குர்ஆனுடைய இரண்டாவது சூறாவான அல் பக்ரா சூறாவை ஓதும்போது நம்முடைய வீடுகளுக்கு ஷைத்தான் வரமாட்டான். நாம் அல்லாஹ்வை போற்றி புகழும்போது நாம் அல்லாஹ்விடத்திலே ஏராளமான நன்மைகளை பெறுகிறோம். அல்லாஹு தாலா நாம் வசிக்கக்கூடிய நம்முடைய வீடுகள், அது வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும், அந்த வீடுகள் அனைத்தையுமே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு அமைதி தரக்கூடிய ஒரு வீடாக, அமைதி தரக்கூடிய ஒரு தளமாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். நாம் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய தஸ்பீஹ் செய்யக்கூடிய காரியங்களிலே ஈடுபடுகிற பொழுது நம்முடைய இல்லங்கள் பரக்கத்து நிறைந்த ஒரு இல்லங்களாக இருக்கிறது என்பதை புரிந்து அல்லாஹுவை போற்றி புகழக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய வேதமான அல் குர்ஆனை ஓதி வரக்கூடிய மக்களாகவும் இன்னும் அல்லாஹ்வுடைய வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய, அல்லாஹ்வுக்காக வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நாம் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை நிறைவேற்றி வர வேண்டும். அப்படி நம்முடைய வீடுகளில் தீமையான காரியங்கள் நடைபெறுவதை தவிர்த்து நன்மையான காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு இல்லமாக நாம் நம்முடைய இல்லங்களை அமைத்துக் கொள்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி.